America, Russia, China, India மாதிரி பெரிய இராணுவ பலத்தை வச்சிருக்கக்கூடிய நாடுங்களாம் தங்களுடைய சொந்த இராணுவ தளவாட உற்பத்தி அதிகமாக்குறதுக்காகவும் மேலும் வந்து மற்ற நாடுங்களோட சேர்ந்து கொலாபரேஷனாக இராணுவ தளவாடங்களை பெரிய அளவில் உருவாக்குறதுக்கு ஏதுவா டிஃபென்ஸ் ஷோஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில் இந்தியாவுமே டிஃபென்ஸ் ஷோஸையும் பண்ணிட்டு இருக்காங்க. கூடுதலாக சேர்த்து விமானப்படைக்காக தனித்துவமா ஏரோ இந்தியா ஷோன்ற ஒரு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்தியா 14 தடவை விமானப்படைக்காக ஏரோ இந்தியா ஷோ வந்து கண்டக்ட் பண்ணிருக்காங்க. இப்படி இருக்க போகும்போது 2025க்கான ஏரோ இந்தியா ஷோவை பெங்களூரு நகரத்தில் வச்சு கண்டக்ட் பண்ண முடிவு பண்ண இந்திய பாதுகாப்புத்துறை அதுக்கான முன்னேற்பாடுங்க எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு பிப்ரவரி 10, 2025 அன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக ஏரோ இந்தியா ஷோவை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரோ இந்தியா ஷோ பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுல அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ் உட்பட 100க்கும் அதிகமான நாடுங்க அவங்களுடைய விமானப்படையில் இருக்கக்கூடிய போர் விமானங்க, ஹெலிகாப்டர்ஸுங்க, அதுக்கப்புறம் மிசைல்ஸுங்களை வந்து காட்சிப்படுத்த இருக்காங்க. இது மட்டும் இல்லாம மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டா பார்க்கப்படக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஏரோ இந்தியா ஷோவில் முதல் முறையா ரஷ்யாவுடைய 5th generation fighter ஜெட்டும் அவங்களுக்கு நேரடி போட்டியா இருந்துட்டு இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய F-35 ஒன்னா கலந்துக்க இருக்குதுங்க. இந்தியா மாதிரி உலகத்துல நிறைய நாடுங்க இந்த மாதிரி ஏரோ ஷோஸை கண்டக்ட் பண்ணிட்டு தாங்க இருந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட சைனா அவங்களுடைய ஜூகோ பகுதியில் ஜூகோ ஏர் ஷோ வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அங்க கூட ரஷ்யாவுடைய SU-57 போர் விமானம் வந்து கலந்துக்குச்சு. ஆனா உலகத்துல எந்த ஒரு நாட்டோடைய ஏர் ஷோவிலையும் அமெரிக்காவுடைய ஃபைட்டர் ஜெட்டும் ரஷ்யாவுடைய ஃபைட்டர் ஜெட்டும் ஒன்னா கலந்துகிட்டதே கிடையாதுங்க. ஆனா முதல் முறையா இந்த ஒரு சம்பவம் இந்தியாவில் தாங்க நடந்திருக்குது. ரஷ்யாவுடைய SU-57 fighter ஜெட்டும் அது கூடவே அமெரிக்காவுடைய F-35 fighter ஜெட்டும் இந்தியாவுடைய பெங்களூரு நகரத்தோட ஏர் ஸ்பேஸ்ல பெரிய அளவுல இப்போ வட்டமடிக்க ஆரம்பிச்சிருக்குது. உங்க ரெண்டு பேர்ல யார் பெரிய ஆளுன்ட்டு அடிச்சு காட்டுங்க அப்படின்ற மாதிரி ரஷ்யாவுடைய SU-57 F-35 போர் விமானமும் தன்னுடைய முழு பலத்தை இந்தியன் ஏர் ஸ்பேஸ்ல பெரிய அளவுல காட்சிப்படுத்தினதுன்றது பார்க்குற மக்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்ததுங்க. இன்னும் கொஞ்சம் மாசத்துல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்தியாவுக்கு நேரடியா வர இருக்கக்கூடிய நிலைமையில இதுக்கு முன்னாடியே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட்டிருக்கக்கூடிய காரணத்தினால இந்தியன் பிரைம் மினிஸ்டரும் ட்ரம்ப்பும் அமெரிக்காவுடைய ஒயிட் ஹவுஸ்ல சந்திச்சு பேச இருக்காங்க. இந்த சந்திப்புல நீங்க SU-57க்கு பதிலா F-35 போர் விமானத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அதிக அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இருந்தாலுமே கூட இந்தியா SU-57 போர் விமானத்தை வாங்குறதுக்கும் மேலும் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலமா ரெண்டு நாடுங்களும் ஒன்னா சேர்ந்து SU-57 போர் விமானத்தை இந்தியாவிலே உருவாக்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option இருக்குது, அதுக்குள்ளார போயோ இல்லைனா QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.